ஆம்பர்கிரிஸ் என அழைக்கப்படும் திமிங்கலத்தின் செரிமான உறுப்பிலிருந்து வாய் வழியாக வெளியேறும் ஒரு வகையான திடக்கழிவு கோடிக்கணக்கில் விலை போவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆம்பர்கிரிஸ் எனப்படுவது இயற்கையாகவே கொடுக்கப்பட்ட ஒரு தற்காப்பு கவசம்தான். இது ஒரு மெழுகு போன்ற பொருளாகும். இந்த மெழுகானது மருத்துவ பொருள் தயாரிக்கவும் விலை உயர்ந்த வாசனை திரவியங்களை தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆம்பர்கிரிஸ் பார்ப்பதற்கு பாறாங்கல் போன்று சாம்பல், பிரவுன் மற்றும் கருப்பு நிறத்தில் இருக்கும். முதலில் துர்நாற்றம் வீசினாலும் நேரம் செல்ல செல்ல வாசனை திரவியம் போல் அதன் நறுமணம் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஆம்பர்கிரிஸ் பால்வினை சம்பந்தமான நோய்களுக்கு தீர்வு தரும் மருந்தாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இது கிடைப்பது மிகவும் அரிது என்றும் அப்படி கிடைத்தால் அந்த நபருக்கு அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் சர்வதேச சந்தையில் இதன் விலை கிலோ ஒன்றுக்கு ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் முதல் இரண்டு கோடி ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது.